ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் வந்து இந்த ஆட ஆதார் உள்ளீட்டு பணிக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தோம். ஸோ மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே வந்து ஜாப் கிடைக்கும், ஸ்கில் டெஸ்ட் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, ஸோ இது எல்லாமே வந்து மெயில் வந்தவங்க எல்லாருமே வந்து கிளியர், அடுத்த எக்ஸாமுக்கு போவோம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தோம். பட் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக், ஒரு ஏமாற்றம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே எவ்வளோ வாலண்டியர்ஸ் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க தன் அந்த தன்னார்வலர் சுய விவர படிவம் ஃபில் பண்ணதில், அதே போல் அந்த சர்வே வந்து எத்தனை பேர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நிறைய டிஸ்ட்ரிக்ட்லலாம் ரொம்ப கம்மியான பேர் தான் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஈவன் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து சில பிளாக்ஸ் நேம்லாம் வரவே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு கட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறதால மேபி ஃபஸ்ட்டு தான் வந்து இதுவோ, நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் ட்ரைனிங் வந்து முடிச்ச பிறகு செகண்ட் ஃபேஸ் ட்ரைனிங் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இது வந்து நம்மளுக்கு ஒரு யூகம் தானே தவிர நம்ம வந்து கன்ஃபார்மாக நமக்கு வருமோ, கன்ஃபார்மாக வந்து செகண்ட் ஃபேஸ் வந்து விடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்க தோணுது. செலக்ட் ஆனவங்க ஹாப்பியாக இருக்காங்க, பட் செலக்ட் ஆகாதவங்க செகண்ட் வருமா வராதா, அவ்வளோதானா, இல்லை அடுத்த வாய்ப்புக்காக தான் நம்ம காத்திருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம மைண்ட் செட் வந்து போயிட்டே இருக்கோம். கஷ்டமாக தான் இருக்குது செலக்ட் ஆகாதவங்களுக்கு. என்ன பண்ணுறது, எந்த பேசிஸில் வந்து செலக்ட் பண்ணாங்கன்னே தெரில. ஈவன் நம்ம மெயிலில் வந்து வந்த ஸ்கில் டெஸ்ட் அட்டன் பண்ணுறப்ப ஈவன் நம்ம கூகுள்லாம் கூட சர்ச் பண்ணி தான் வந்து நம்ம ஆன்சர் வந்து எழுதியிருப்போம். ஸோ நமக்கு தெரிஞ்ச ஆன்சர் இது கரெக்டான ஆன்சர் தான் நம்ம எழுதியிருப்போம். அப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாரும் கரெக்டாக தானே எழுதியிருப்பாங்க. எப்படி வந்து ஒரு சில பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, சில பேரை வந்து செலக்ட் பண்ணல, அப்போ கம்ப்யூட்டர் தான் வந்து செலக்ட் பண்ணுச்சா, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதே நமக்கு புரியலை. நம்மளும் வந்து இதை கேட்கவும் முடியாது. ஸோ நீங்கள் தான் செலக்ட், நீங்கள் தான் டெஸ்ட் எழுதணும்னா நம்ம எழுதி தான் ஆகணும். நம்ம வந்து மருத்துவம் வந்து பேச முடியாது, அந்த நிலமையில தான் இருக்கும். கஷ்டம் தான், அந்த கஷ்டத்தை நம்ம உள்ளுக்குள்ளாரவே தான் வச்சுக்க முடியுது, என்ன பண்ணுறது. அதே போல் இங்கே நிறைய மாவட்டத்தில் வந்து ஃபில் பண்ணல அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த மாவட்டத்தில் மாவட்டத்தில் இருந்தும் தன்னார்வலர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சில மாவட்டத்தில் மேக்ஸிமம் வந்து மெயில் வந்துருந்துச்சு அண்ட் மேக்ஸிமம் மெம்பர்ஸ்லாம் வந்து ஃபில் பண்ணியிருந்தாங்க. உதாரணத்துக்கு விழுப்புரம்லாம் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு பேர் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நூற்றி எழுபத்தி எட்டு பேருக்கு மெயில் வந்ததில் நூற்றி மூணு பேர் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. அதில் ஒரு எழுபத்தஞ்சு பேர் தான் இன்னும் ஃபில் பண்ணலன்னு சொன்னாங்க. அப்போ விழுப்புரத்துல இருந்தால் மேக்ஸிமம் மெம்பர் செலக்ட் ஆவாங்க அப்படின்னு நினச்சா ஒரு ஆறே ஆறு பேர் தான் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. விழுப்புரத்துலேயே மொத்தம் I think பதிமூணு பிளாக் இருக்குது. இந்த பதிமூணு பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பிளாக்ல இருந்து ஒவ்வொரு தன்னார்வலர் தான் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அதே போல தான் கடலூர், அதுலேயுமே வந்து கம்மியான மெம்பர்ஸ் தான் செலக்ட் ஆயிருக்காங்க. இரநூத்தி பதினெட்டு பேருக்கு வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆயிருந்தாங்க, அவங்களுக்கு மெயில் வந்துருந்துச்சு. நூற்றி பதினஞ்சு பேர் வந்து மெயிலை ஃபில் பண்ணியிருந்தாங்க. நூற்றி மூணு பேர் தான் வந்து ஃபில் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயும் அவங்க ஃபில் பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அதுலேயுமே வந்து கம்மியான மெம்பர்ஸ் தான் வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு நிறைய தன்னார்வலர்கள் வந்து செலக்ட் ஆகியிருந்தாங்க. அரியலூர், தேனிலாம் வந்து கம்மி தான். நீலகிரிலாம் வந்து ரெண்டு பேர் தான், அரியலூர்லாம் வந்து ரெண்டு பேர் தான் வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அப்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஐந்து தன்னார்வலர்கள் தானே இது வரைக்கும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது மொத்தமாக நமக்கு என்ன சொல்லியிருந்தாங்க முன்னாடி, ஐநூறு தன்னார்வலர்கள் தேவைப்படுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு தான் இப்போ வந்து செலக்ட் பண்ணி எக்ஸாமுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா அப்போ செகண்ட் திரும்பவும் இருக்க தானே செய்யும் அப்படி தானே நமக்கு நினைக்க தோணுது. நான் நினைக்கிறேன், நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ செகண்ட் ஒரு வாய்ப்பு வந்து தன்னார்வலர்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பேர் வந்து எழுதி அதில் கொஞ்சம் பேர் தான் வந்து கூப்பிட்டுருக்காங்கன்னா அப்போ திரும்பவும் ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்புவோம். அப்படி இல்லைனாலும் அடுத்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறப்ப நம்ம அதை யூஸ் பண்ணிப்போம். ஸோ இதையே நம்பி இருக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்படி வந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஆஹ் வரும் வரும்னு சொல்லிட்டுலாம் வந்து நம்பிட்டு இருக்காதீங்க. ஆம், அடுத்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறப்ப அதை நல்லா யூஸ் பண்ணிக்குவோம். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இப்போ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து எக்ஸாம் முடிய போகுது. எக்ஸாம் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஏற்கனவே ரீடிங் மாரத்தான் அந்த மாதிரி எல்லாம் போச்சு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி புதுசாக ஏதாவது ஒரு திட்டம் வந்து வரும். அப்போ மாணவர்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு அதே போல் அட்மிஷன்ஸ்லேயும் வந்து நம்மளுடைய ஒத்துழைப்பு வந்து கேட்டிருக்காங்க. தன்னார்வலர்களுடைய பணி என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாத்துலேயும் வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். அண்ட் அதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய தன்னார்வலர்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் ப்ரிப்பரேஷனை வந்து இன்னும் அதிகப்படுத்துங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, எண்பது நாளுக்கும் கம்மியாக தான் இருக்குது. So all the best, prepare well. இதையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஃபீல் பண்ணுறதால நமக்கு எதுவும் நடக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அடுத்து அடுத்து என்ன நடக்கணுமோ அதை நினச்சி மூவ் பண்ணிட்டே இருங்க. Thank you.